அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் ஏன் வாசிக்க வேண்டும்? குறிப்பாக நாம் ஏன் கல்வியல் நூல்களை வாசிக்க வேண்டும்? வாசிப்பு மிக அவசியமா? ஆம், அவசியமே. காரணம், அந்த வாசிப்பானது நமக்குள் இருக்கின்ற அறியாமையை நீக்கிவிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு புதிய சிந்தனைக்கு அது வித்திடுகிறது. ஆசிரியர்களாகிய நாம் தினந்தோறும் வாசிப்பதால், குறிப்பாக கல்வியல் சார்ந்த நூல்களை வாசிப்பதால் நம்முடைய வகுப்பறையை மிக எளிமையாகவும் அழகாகவும் வைத்துக்கொள்ள முடிகிறது.
படிப்பது என்பது சிதறி கிடக்கின்ற பொருள்களை அள்ளிக்கொள்கிற வேகத்தில் நிகழாமல், உதிர்ந்து கிடக்கின்ற மொட்டுக்களை சேகரிக்கிற நிதானத்துடன் அது நடக்க வேண்டும். ஒவ்வொரு செய்தியும் நுகர்கின்ற போது நமக்குள் ஒரு பூ பூக்கிற மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்று வாசிப்பு குறித்து படிப்பது சுகமே என்ற தன்னுடைய நூலில் மிக அழகாக விவரித்திருக்கிறார் வே. இறையன்பு IAS அவர்கள்.
யார் சிறந்த ஆசிரியர்? நன்கு படித்து பல பட்டங்களை பெற்றவர் அல்ல. தினந்தோறும் படித்து கொண்டு தன்னுடைய வகுப்பறை சூழலை மிக
தன் சிந்தனையை விரிவாக்கி அனுபவத்தையெல்லாம் அந்த வகுப்பறையில் மிக அழகாக எடுத்துரைப்பவரே.
பெற்றோரும் ஆசிரியர்களும் ஒருமித்த கருத்தோடு இணைந்து செயல்பட்டால்தான் குழந்தைகளின் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஒருமித்த செயல்பாடு என்பது மிக அபூர்வமானதாக விளங்குகிறது. பெற்றோர் ஆசிரியர் ஆகிய இரு தரப்பினரும் மனமொத்து தங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்நிலையை அடைய ஆசிரியர்கள் பெற்றோரை அவர்களது உளவியலை புரிந்து கொள்வது அவசியமாகிறது. மேலும் பெற்றோர்களுக்கும் இடையே கற்றல் செயல்பாடுகள் குறித்து பாலமாக செயல்பட வேண்டிய பொறுப்புகளும் ஆசிரியர்களுக்கு உள்ளது.
குழந்தைகளுக்கும்
இந்த அறைகூவல்களை எதிர்கொள்ள சிறந்த வழியாக இருப்பது கடந்த கால கல்வியாளர்களின் நூல்களாகும். இந்நூல்கள் அவர்களது அனுபவங்கள், குழந்தைகள், கல்வி கற்றல், கற்பித்தல், பாடத்திட்டம் போன்றவற்றுக்கான கோட்பாடுகளை கொண்டவையாக அமைகின்றன. இன்றைக்கு பரவலாக சிறப்பாக பேசப்படுவது ஆக்கவியல் கோட்பாடு. இதற்கு அடித்தளமிட்டவர்களில் முதன்மையானவர், முக்கியமானவர் கல்வியாளர் மரியா மாண்டிசோரி அவர்கள்.
இவரது படைப்புகளான குழந்தைமையை கண்டறிவோம்,
குழந்தைமையின் ரகசியம் போன்ற நூல்கள் அற்புதமானவை. இந்த நூல்கள் குழந்தைகளின் பண்பு நலன்களை நமக்கு புரிய வைக்கவும், அவர்கள் அவர்களது பணியை மேற்கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துகின்றன. அவர்களுக்கு ஒழுங்கு என்று தெரிவது நமக்கு வேறு மாதிரியாக கூட தோன்றலாம். ஆனால்
அவர்களை அவர்களாகவே சிந்திக்க வைக்க வேண்டியது அவசியம்.
இவரது கல்வியல் கோட்பாடுகளாகவும் அனுபவங்களாகவும் நிறைந்துள்ளன. அவர்கள் அற்புத உலகில் நுழைய அரிய வாய்ப்பை வழங்குகின்றன. சுருக்கமாக சொன்னால், குழந்தை மையில் கிடைக்கும் அளப்பரிய வேகத்தை கற்றலில் ஈடுபடச் செய்து அவர்களுக்கு புன் சிரிப்பையும் நமக்கு ஆத்ம திருப்தியையும் அளிக்கின்றன. கற்றல் கற்பித்தலில் அவ்வப்பொழுது குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியை மதிப்பீடு செய்வதும் அவசியமே. ஆனால் அந்த மதிப்பீடு அவர்களை அறியாமலே செயல் செய்யப்படுவதும் அவர்களிடையே வெற்றியடைதலின் ருசியினையும் உணர்த்த வேண்டும். அதற்கு உதவியாக வருகின்றன சுவிஸ் கல்வியாளர் பியாஜோ அவர்களின் நூல்கள். இவரது நூல்கள் குழந்தை மொழியும் எண்ணமும், குழந்தைகளிடையே அறிவின் தோற்றம், அறிவின் உளவியல் போன்றவற்றை வாசித்தறிவது நம்மை புத்துலகு இட்டுச் செல்லும். இவ்வகை நூல்கள் குழந்தைகளை எப்படி அணுக வேண்டும் என்றும் அதன் வழி அவர்களின் அறிவை உண்டாக்கும் புதிய வழிகளை அறிமுகம் செய்து வைக்கின்றன. குழந்தைகளுக்கு சுதந்திரம் அளிப்பது ஒன்றே அவர்கள் புதிய வழிவகைகளை கண்டறியும் சக்தியினையும் வார்த்தெடுக்கும். ஒரு முறை இவ்வாறு அறிவினை பெறும் வழிவகையினை அறிந்து கொண்டு விட்டால் அடுத்தடுத்து அறிவுலகத்திற்கு அவர்கள் தானாகவே இட்டுச் செல்லும். தனியாளாக அறிவை பெறுவதை விட குழந்தைகள் கூட்டாக செயல்பட்டு அறிவை பகிர்வது ஓர் ஆக்கப்பூர்வமான செயல்பாடாகும். இதனால் ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையிடமிருந்தும் கற்கும் அரிய வாய்ப்பினை பெறுகின்றனர். கூட்டு செயல்பாடுகளில் தோல்வி குறித்த அச்சங்கள் குறைவாகவே இருக்கும். அச்சமில்லாத சூழலே கற்றலை ஊக்குவிக்கும். கற்றல் முறைகள் குறித்த கல்வியியல் நூல்களும் பஞ்சமில்லை. இவ்வகையிலும் பல நூல்கள் வெளிவந்துள்ளன. கல்வியாளர் ஜான் ஹோல்ட்டின் எவ்வாறு குழந்தைகள் கற்கின்றனர், குழந்தைகள் ஏன் தோல்வியடைகின்றனர் என்ற இரு நூல்களும் குழந்தைகள் அவர்களின் கற்றல் வேகத்திற்கேற்ப கற்க அனுமதித்தல் மற்றும் கற்றலில் தோல்வியை அங்கீகரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாக உள்ளன. எல்லா நேரமும் குழந்தைகளுக்கு வெற்றியே கிடைக்க வாய்ப்பிருக்காது. ஆனால் ஒவ்வொரு கற்றல் செயல்பாடுமே எவ்வாறு புதுப்புது அனுபவங்களை அளிக்க வல்லது என்று அவர் விளக்கும் பாங்கு அலாதியானது. கற்றலில் வெற்றியடையும் நோக்கோடு செயல்படுவதை விட கற்றலில் ஈடுபடுவதை உற்சாகமான அனுபவங்களாக மாற்ற வேண்டும் என்று அவர் அருமையாக விளக்குகிறார். இந்திய சூழலிலும் கல்வியியல் நூல்களுக்கு பஞ்சமில்லை. குழந்தைகளின் மொழி வளர்ச்சி குறித்தும் கல்வியாளர்கள் அருமையாக பகிர்ந்துள்ளனர். குறிப்பாக தேசப்பிதா மகாத்மா காந்தியின் சமகாலத்தவரான ஜுஜுபாய் பதாக்யா எழுதிய பகல் கனவு என்னும் நூல் குழந்தைகளின் வயதுக்கேற்ற பாடல்கள், நாடகங்கள், செயல்பாடுகள் வாயிலாக அவர்கள் கற்றல் அனுபவங்களை அவர்களே பெறும் வழிவகைகளை ஏன் அளிக்க வேண்டும் என்பதை சிறப்பாக சொல்லும் நூல் அது. வழக்கறிஞராக பணியாற்றிய ஜுஜுபாய் விரும்பியபடி ஆசிரியராக பணியேற்று சாதித்து காட்டியவர். அவர் சாதித்த அனுபவங்கள் இந்நூல் முழுவதும் நிறைந்துள்ளது. வாழும் கல்வியாளர் கிருஷ்ணகுமாரின் பல நூல்களும் கற்றல் கற்பித்தல், வாசிப்பு, கல்வியின் அரசியல் போன்ற பல கல்வியியல் கோட்பாடுகளை முன்வைக்கின்றன. முரண்பாட்டை முன்வைத்தல் என்ற நூல் வகுப்பறை நடைமுறையில் கேள்வி கேட்கும் வாய்ப்புகள் குறித்த பார்வையிலிருந்து தொடங்கி முரண்பாடுகள் தோன்றுமிடமெல்லாம் நின்று யோசித்து கற்றலை தொடர்வதற்கான வாய்ப்பு என விளக்கியிருக்கிறார். ஈடுபாட்டுடன் தமது பணி எவர் செய்து வந்தாலும் அவர்களுக்கு அவர்களின் தொழில்சார் நுணுக்கங்கள் கைவரும், வெற்றியை கொடுக்கும். பல்வேறு எளிய புதிய வழிகள் பிறக்கும். ஆசிரியர் சேவையில் அதற்கான வாய்ப்புகள் அதிகம். தினம் தினம் புது புது தகவல்களை புது புது வழிகளில் செய்ய வேண்டியது அவசியம். அதற்கான சூழலை வகுப்பறைகளில் உருவாக்குவதும் அவசியம். இதற்கான தயாரிப்புகளில் ஆசிரியர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில்
பலர் வெற்றிகளையும் கண்டிருக்கிறார்கள். பலர் வெற்றிக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து ஆசிரியர்களும் தன் முயற்சியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.